பசங்க சாப்பிடவே மாட்றாங்க அப்படின்னா பசியை தூண்டுற விதமாக இந்த பிரண்டை துவையலை நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. பிரண்டையோடு சேர்த்து அதோட கீரையும் நம்ம இன்னைக்கு துவையலாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பிரண்டையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு பெருங்காயம், ஒரு வரமிளகா, ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம், அரை ஸ்பூன் போல் மிளகு எடுத்திருக்கேன். காரம் வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. நான் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து செவந்து வந்ததுமே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அதில் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கழுவி எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரண்டை அதோட கீரை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பழுப்பு நிறமாக வந்ததுக்கு அப்புறமா இதையும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது கொஞ்சமாக உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் விடுங்க போதும். இதே பேனில் எண்ணெய் கடுகு போட்டு தாளித்து இந்த பேஸ்ட் அதில் போட்டு நல்லா பரட்டி விட்டு எடுத்தீங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.